Tractor Tech சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஸ்வராஜ் டிராக்டர் ட்ரெய்லர் சட்டி கலப்பை, 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். டிராக்டர் ட்ரெய்லர் சட்டி கலப்பை, 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டி ஸ்வராஜில் 744 FE model வண்டிங்க. 744 FE model வண்டி. வண்டியுடைய மாடல் 2014 மாடல் வண்டிங்க. ஓனர் 3 ஓனர் வண்டி. வண்டியுடைய கிளச் ஆப்ஷன் சிங்கிள் கிளச்சுங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சு. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. ரியர் டயரும் பட்டன் டயருங்க. ஃப்ரண்ட் டயரும் பட்டன் டயர் நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. வண்டியுடைய ஆர்சி கையில் வச்சுருக்காங்க. வண்டியில் உங்களுக்கு ஸ்டேரிங் நார்மல் ஸ்டேரிங் வந்து வருங்க. பிரேக்கில் ஆயில் பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட வர்ற வண்டி. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கில் டாப் அவைலபிளாக இருக்குது, பம்பர் அவைலபிளாக இருக்குது, பெட்டு அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் வண்டியோடைய ஃபிட்டிங்கில் வந்து அவைலபிளாக இருக்குங்க. வண்டி கூடவே ட்ரெய்லர் கொடுத்துட்றாங்க. மற்றும் சட்டி கலப்பைங்க, 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை, இது எல்லாமே செட்டாக கொடுத்துறாங்க. வண்டி, ட்ரெய்லர், சட்டி கலப்பை, 5 கொத்து கலப்பை, 9 கொத்து கலப்பை எல்லாமே செட்டாக விலை ஓனர் தரப்பிலிருந்து 5,60,000 ரூபாய் கேட்குறாங்க. 5,60,000 ரூபாய் கேட்குறாங்க. இருக்குமிடம் மதுரை மாவட்டத்தில் டி கல்லுப்பட்டி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. ஸ்வராஜ் டிராக்டர் ட்ரெய்லர் கலப்பை செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய டிராக்டர், Harvester, பேலர், ரொட்டவேட்டர், கலப்பைகள், power tiller, water tank, trailer, கதிரடிக்கும் இயந்திரம் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.